உஷா முடிச்சிட்டியா?
ஆ ஆ இல்லை இல்லை,
இல்லையா?
ஓகேவா? நான் பாடிட்டேன் உங்களுக்காக ஒரு பாட்டு. யாரெல்லாம் திட்ட போறீங்களோ, யாரா நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு போடுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு போடுங்க. பாட சொன்னீங்க, பாடிட்டேன். அப்புறம் அடுத்த வாட்டி நான் பாட மாட்டேன். கமெண்ட் பண்ணுங்க. என்ன சமையல் சகோ? சமையல் முடிஞ்சு விட்டதா? முடிஞ்சிருச்சு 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 சகோ. நீங்கள்? கார்த்தி, ஹாய் கார்த்தி. உங்கள் முன் கடவுள் வருகிறார், நீங்கள் என்ன கேட்பீங்க? ஓகே ஓகே, ம் சூப்பரான கேள்வி. ஒரே நிமிஷம், நான் இந்த செல்லை மட்டும் ஆஃப் பண்ணிடுறேன். உங்கள் முன் கடவுள் வருகிறார் வருகிறார் நீங்கள் என்ன கேட்பீங்க? அழகு, பணம், நல்ல husband, friend, your choice, only one கேட்பீங்க. அழகு, பணம், நல்ல ஹஸ்பண்டு, ஃப்ரெண்டு, இல்லை சாய்ஸ் ஒன்லி ஒன். ஆமாம், இதில் வந்து குழந்தை நீங்கள் மென்ஷன் பண்ணலை. ஓகே, அழகு, பணம், நல்ல, எனக்கு ஹஸ்பண்ட் தான் கேட்பேன். நல்ல ஹஸ்பண்டு. ஏன் சொல்லுங்கள் நல்ல ஹஸ்பண்ட்? நான் டக்குன்னு நான் சொன்னேன்னா, நல்ல ஹஸ்பண்ட் நமக்கு கிடைச்சிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அழகு வந்துடும், பணம் வரவும் வரும். அதனால் நல்ல ஹஸ்பண்ட் இருந்தால் நம்ம கண்டிப்பாக வந்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையாக சொல்கிறேன், நான் நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்லலை. அப்படியே என் கடவுள் என் முன்னாடி வந்து இதெல்லாம் கேட்டார்னா எனக்கு நல்ல ஹஸ்பண்டு தான் நான் கேட்பேன். ஏன்னா கடவுள் உண்மையாகவே எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் தான் கொடுத்துருக்காங்க, என் ராஜேஷை. திருப்பவும் நான் அதை நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் தான். இப்போ இருக்கிற இதே ஹஸ்பண்டை எனக்கு அடுத்த ஜென்மத்தில் இதே மாதிரி ஹஸ்பண்டை எனக்கு கொடுக்கணும்னு நான் வேண்டிப்பேன். கரெக்டா? ஓகேவா? ஆன்சர் பண்ணிட்டேனா? பதில் சொல்லுங்கள். கந்தன்குமார், இதோ வந்துட்டேன் நண்பா. ஜெயண்ணா வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நண்பா? இப்போ தான் தூங்கி எழுந்த, நைட்டு பார்த்துட்டு. ஓ, நைட் ஷிஃப்ட்டுங்களா? ஓகே ஓகே அண்ணா. சாப்பிட்டீங்களா இல்லையா? ஹாய் நலமா சிஸ்டர். கன்னியாகுமரி சிஸ்டர் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நண்பா? சாப்பிட்டீங்களா? நான் இனிமே தானே சா நண்பா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் தோசை சாப்பிட்டேன், தேங்காய் சட்னி, சாம்பார். கண் Kannikumar, hi, good afternoon. You are looking beautiful. Thank you Ramani bro, thank you so much. Hi ma'am, செம்ம சூப்பராக இருக்கீங்க. Thank you thank you so much. உங்கள் நேம் சொல்லுங்கள் நண்பா. பாருங்கள், ஃப்ரெஷ் ஆகிட்டு வருது. ஓகே ஓகே ஜெயண்ணா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அண்ணா. நான் எப்போ தான் ரெஸ்ட். அப்படியா, ரொம்ப நன்றி நண்பா. கொஞ்சம் நேரம். ஓகே ஓகே ஜெயண்ணா. உஷா மேடம் அழகாக இருக்குன்னு சொல்லி போகக்கூடாது, லைக் செய்து நிரூபிக்க வேண்டும். ம் ம் ம். மணிகண்டன் உண்மையாக நல்லா இருந்துச்சா பாட்டு? ம். சிரிக்கிறீங்களா? அதுதான் கேட்டேன் சும்மா. ஜெய் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. உங்கள் ரீல்ஸ் பார்த்தேன், super. Thank you thank you Ramani, thank you Ramani bros. Hi sister வாங்க, welcome. Live வரீங்களா இல்லையான்னு ஒன்றுமே தெரியலையே. தேவராஜா, நான் லைவ் வந்துட்டு தானா இருக்கேன். நீங்கள் எங்கே காணவே இல்லை போங்க, நீங்கள் தான் வரல.
மணிகண்டன் ப்ரோ நல்லா இல்லையா பாட்டு? காதெல்லாம் மூடுற மாதிரி இருக்கு பொம்மை. நான் போறேன் பாய். லைக்கு தான் சகோதரி, லைக் தான். Thank you thank you Devaraj அண்ணா. சாப்பிட்டீங்களா தேவராஜ் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? தன் Thangavel hi, good afternoon. Thank you அக்கா, super. Thank you Vasanth, thank you so much. பூக்கள் பூக்கள் பூக்கும் தருணம் அருகிலே பார்த்ததானும் இல்லையே. இன்னொரு பாட்டு பாடுறேன். கடிகாரம் உள்ள போல என கனகாரம் சுத்தி வாயா, என்ன துரத்து தூள் பறத்து இந்த அள்ளிப்பூ கிள்ளி போயா. புளி மூட்டை தூக்கி பார்த்தேன், இப்ப பூ மூட்டை தூக்க போறேன். இளஞ்சிறுக்கி ஒன்ன முறுக்கி என்ன கயிறாக்க போறேன். இடுப்புல கயிறா கிடக்க மனம் தயங்குதையா, கழுத்துல கயிறா வந்தா நித்தம் சொந்தமும் ஐயா. இப்போ ஒழுங்கா யாருன்னா கமெண்ட் பண்றீங்க, நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையான்ட்டு. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சிக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா, தத்தித்தவழும் தன்.